ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான பாராட்டுகள், விமர்சனங்கள். பேரம் நடந்ததா? ஆம், பேரம் நடந்தது. பேரம் எப்படி நடந்தது? எதற்காக நடந்தது? பல்வேறு சங்கங்களுடைய பாரத்தை குறைப்பதற்கு அந்த பேரம் நடந்தது. அந்த பேரத்தில் பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டதா? இல்லை, பணம் பரிமாற்றம் செய்யப்படவில்லை. மனமும் உணர்வுகளும் பரிமாற்றம் செய்யப்பட்டது. அந்த மனமும் உணர்வும் பரிமாற்றம் செய்யப்பட்டதின் விளைவுதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நன்றி அறிவிப்பு மாநாடு என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். வைத்திருக்கின்ற கோரிக்கைகள்லாம் நான் பார்க்கும்போது நன்றி தெரிவிக்கின்ற அதே வேளையில் நீங்கள் கோரிக்கையும் வைத்திருக்கிறீர்கள். கோரிக்கைகள் வைத்திருக்கின்ற இந்த வேளத்தில் நான் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, இங்கே இந்த நாலு சங்கமும் சேர்ந்து என்னை ஒரு திருமணத்திற்கு தான் அழைத்தது. நம்பி வந்தேன், திருமணத்துக்கு தானே வந்திருக்கிறோம் என்று நான் வந்தேன். திருமண மேடையில் நான் ஏறிய பிறகு மணமக்கள்லாம் என்னை பார்த்து, என்னுடைய வருகையை பார்த்து நன்றி தெரிவித்தார்கள். நன்றியை ஏற்றுக்கொண்டேன். நன்றியை ஏற்றுக்கொள்ளுகின்ற அதே வேளையில், நன்றியை சொல்லுகின்ற அதே வேளையில் அவங்க அடுத்த வைத்த கோரிக்கை, திருமண மேடையிலிருந்து அடுத்த பொ பிறக்க போகிற பிள்ளைக்கு இப்பயே பேர் வைங்க, அந்த பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு இப்பயே அட்மிஷன் வாங்கித்தாங்க அப்படிங்கிறதை உணர்வோடு சொல்லியிருக்கிறார்கள். மேடை வரைக்கும் வந்துட்டார் அமைச்சர், இதை செஞ்சிட மாட்டாரா அப்படிங்கின்ற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கு அதையும் அவர்கள் இங்கே வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு சங்கம் ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ ஜனநாயக முறையில் அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொல்லும் பொழுது உள்ளபடி அது என்னுடைய மனதை மிகவும் உறுத்தும். அது ஏன் இப்படி அவங்க போராட்டம் நடத்தணும், இதை நம்மால் உடனடியாக செய்துவிட முடியாதா? இங்கே பேட்ரிக் ரேமண்ட் அவர்கள் சொன்னது போல், இங்கே பல்வேறு அமைப்புகள் சொன்னது போல், எப்படி இருந்த நிதிநிலை அறிக்கை, எப்படி இருந்த நிதி நிலைமை இன்றைக்கு எப்படி எந்த அளவுக்கு வந்திருக்கின்றது, இதை ஒவ்வொரு முறையும் சரி செய்கின்ற விதத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் வைக்கின்ற கோரிக்கையும் ஏதோ ஒரு காலத்தில் நிறைவேற்றதானே செய்ய போகிறார், ஏன் இதற்காக இந்த போராட்டத்தை இவர்களெல்லாம் நடத்துகிறார்கள் என்பது எனக்கு உறுத்தும். உடனடியாக நம்முடைய உயர் அதிகாரம் அழைத்து நான் பேசுனேன், ஏதோ போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, அது எது சம்பந்தமானது, அது எதை நாம் செய்ய முடியும் என்பதை உடனடியாக நான் தெரிந்து கொள்கின்ற அந்த விதத்தில் நான் இருப்பேன். ஏன்னா எதையும் நான் கண்டும் காணாமல் போக என்னால் முடியாது. ஏனென்றால் உங்களோடு சேர்ந்து உழைத்தால்தான் அந்த பள்ளி கல்வித்துறை என்கிற தேரை அடுத்த கட்டத்திற்கு இழுத்து செல்ல முடியும் என்பதை நம்பக்கூடியவன். ஏதோ உயர் அதிகாரிகள் சொல்கின்ற வார்த்தையை மட்டும் நம்பக்கூடிய அமைச்சர் நான் அல்ல. களத்தில் இருக்கின்றவர் நீங்கள் எழுப்புகின்ற அந்த குரல், அந்த குரலுடைய நியாயம் என்ன, அழுத்தம் என்ன என்பதை உள்ளபூர்வமாக நான் உணர்ந்து கொண்டால்தான் அதற்கு தகுந்தாற்போல் நானும் என்னுடைய குரலை அது போல நடைபெறுகின்ற கூட்டத்தில் என்னால் எழுப்ப முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். சட்டமன்றத்தில் உரையாற்றுவது என்பது வேறு, அது வேறு. ஆனால் இது போன்று சான்றோர்கள் அமர்ந்திருக்கின்ற இடத்தில் உரையாற்றுவது என்பது வேறு.
ஆக அப்படி நான் உரையாற்றும் போது நான் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சரியான முறையான வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கக்கூடியவன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த இருநூத்தி நாற்பத்தி மூன்று என்கின்ற அந்த அரசாணையாக இருந்தாலும் சரி, அதே போன்று நம்முடைய ஆய்வக ஆசிரியர்கள் என்று நான் பெருமையோடு அழைக்கக்கூடிய உங்களுக்கான அந்த பணி விதிமுறைகளை இன்றைக்கு நாங்கள் தெரிவித்து அடுத்தது உங்களுக்கான அந்த ட்ரைனிங்கையும் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே என்னுடைய இதயத்தில் அவர்களுக்கென்று தனியான ஒரு இடம் உண்டு என்று நான் நினைக்கக்கூடிய நம்முடைய பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்களால் முடிந்ததை உடனடியாக நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். பகுதி நேர ஆசிரியர் என்று வரும்போது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆனால் அந்த வயது வரம்பை நாங்கள் உயர்த்தியதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் வழங்கியிருக்கிறதாலும் சரி, இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து கண்டும் காணாமல் அந்த பக்கம் திரும்பிக் கொள்ளவில்லை. ஏதோ ஒரு எங்களால் இன்றைக்கி இதை செய்ய முடிந்தால் இதை நாங்கள் செய்கிறோம். பொன் வைக்கிற இடத்துல பூவை நாச்சு வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுகிறோம். இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பேசியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளையும் முழுமையாக அதையும் நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதற்கான பல்வேறு குழுக்களை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த குழுவுடைய அறிக்கை வரும்பொழுது கண்டிப்பாக அதை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது என்பது எங்களுடைய கடமையாக நான் அதை நான் பார்க்கின்றேன். இப்படி ஒவ்வொருவரும் வைக்கின்ற அந்த கோரிக்கைகளினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்ததின் காரணமாகத்தான் இது போல நன்றி அறிவிப்பு மாநாடு வரும்போது கூட சொன்னேன், ஏன் இது நன்றி அறிவிப்பு, இது எங்களோட கடமை தானே என்று நாங்கள் சொன்னோம். இல்லை இல்லை, நீங்கள் வாருங்கள், அந்த கடமையோடு சேர்த்து இன்னும் நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை அதிகம் இருக்கிறது என்பது எனக்கு நினைவூட்டுகின்ற ஒரு கூட்டமாகவும் இந்த கூட்டத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக நான் இது மனமேடை என்று சொல்வதற்காக நான் சொல்கிறேன். பெற நாம் பெற்கக்கூடிய அந்த குழந்தை என்பது ஒரு நல்ல மாணவ சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவை என்பதை நானும் உங்களுக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாட்டை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும், ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பேசும்பொழுது ஏதோ ஒரு விதத்தில் இது பெண்களுக்கு எதிர்ப்பான ஒரு அரசாணை என்று சொல்லும்போது இன்னும் அது எங்களுடைய உள்ளத்திற்கு அது வழியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆட்சியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்துகின்ற இந்த ஆட்சியை பார்த்து நிறைய ஆம்பளைங்களுக்கே கோவம் வருது. என்னங்க இது, பெண்களுக்குனே இந்த ஆட்சியை நடத்துறீங்களா? போடுற மொதல் கையெழுத்து கட்டணமில்லாத பேருந்தில் நீங்கள் பயணம் செய்கிறது, பல சுய உதவி குழுக்களுடைய அந்த கடனை நீங்கள் ரத்துப்படி செய்ய ரத்து செய்வது, மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, இப்போ எங்களை வீட்டில் மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பக்கமும் இடி மாதிரி இன்றைக்கி நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆக அப்படி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பெண்களை நாங்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று நடத்தக்கூடிய இந்த ஆட்சி, நம்முடைய சிகரம் சதீஷ் பேசும்போது வாட்ஸ்அப்பில் வந்தபோது அந்த பெண் ஆசிரியர்கள்லாம் சுடிதார் உயர்த்துறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆணை வழங்கியதற்கு நன்றி சொல்லுங்கள், அண்ணாவுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் அதை அண்ணாவுக்கு நன்றி சொல்லக்கூடாது, தந்தை பெரியாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் சொன்னார், பெண் பிள்ளைக உங்களுக்கு என்ன வசதியோ அதுக்கு தகுந்தாப்புல உடை அணிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள்.
ஆக இப்படி எல்லா விதத்திலும் ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்ப நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி பெண்களுக்கு எதிராக ஒரு அரசாணையை கண்டிப்பாக கொண்டு வருவார்? தயவுசெய்து நீங்கள் சிந்தித்து பார் பார்க்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நன்றி அறிவிப்புகள் நடக்கின்ற இந்த கூட்டம் நம்முடைய தமிழ்நாடு அரசு, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் இன்றைக்கு மனுக்களாகவும் நான் அந்தந்த சங்கத்தில் நான் பெற்றிருக்கின்றேன். அதை என ப பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நம்முடைய சட்டமன்றம் கூட இருக்கின்றது. சட்டமன்றம் கூடும் பொழுது பொதுவாக நம்முடைய துறையின் சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் அழைத்து நான் கூட்டம் நடத்துவது வழக்கம். அதில் இதில் நீங்கள் சொல்லியிருக்கின்ற இந்த கோரிக்கைகள் எதை எதையெல்லாம் நாம் செய்ய முடியும் என்பதையும் கண்டிப்பாக நாங்கள் விவாதிப்போம். குழுவினுடைய அறிக்கையை நாங்கள் கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். தைரியமாக இருங்கள், நம்புங்கள். உங்களை நாங்கள் நம்புகிறோம், எங்களை நீங்கள் நம்புகிறீர்கள். இந்த கருத்து பரிமாற்றமும் இந்த உணவு பரிமாற்றமும் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் இருக்கட்டும். ஏனென்றால் இது முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திராவிட மாடல் ஆட்சி என்கிற விதத்தில் வருகை தந்திருக்கின்ற, நன்றி தெரிவித்திருக்கின்ற, ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு நன்றி தெரிவித்து சொல்கின்றேன். இடைநிலை ஆசிரியர்களுக்கு இடையூறும் செய்ய மாட்டோம், பட்டதாரி ஆசிரியர்கள் பட்டு போக வேண்டும் என்று நினைக்க மாட்டோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.